கலாம் நமக்கு கிடைத்த அற்புதமான தேசத்தின் விஞ்ஞானி. குடியரசுத் தலைவர் என்பது மட்டுமல்ல, உலகத்தில் ஒப்பற்ற தலை சிறந்த விஞ்ஞானி. உங்களுக்கு நல்லாக நன்றாக தெரிந்த செய்தி, பல முறை இந்த அரங்கத்தில் நாம் பதிவு செய்த செய்தி. என்ன செய்தி? ஒரு மின்சார ஒளிவிளக்கு, இந்த மின்சார ஒளிவிளக்கு, இதை கண்டறிவதற்கு ஒரு விஞ்ஞானி இரவு பகலாக உழைத்தார். நிறைய தடவை தோத்து போனார். பத்தாயிரம் தடவை தோத்து போனார். நேர்மின்முனையும் எதிர்மின்முனையும் சந்திக்கொள்கிற சந்தித்துக் கொள்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ் சந்தித்துக் கொள்கிற ஒற்றை சந்தர்ப்பம். அதுக்கு எத்தனை தடவை அவருக்கு தோல்வி ஏற்படுது? பத்தாயிரம் தடவை தோத்து போனார். பத்தாயிரமாவது முறைதான் நேர்மின்முனையும் எதிர்மின்முனையும் உரசிக்கொள்கிறது. உலகத்தில் முதல் மின்சார ஒளிக்கீற்று தோன்றுகிறது. Conversion of energy, electric energy தோன்றுகிறது. முதல் மின்சார ஒளியாற்றலை கண்டறிந்தவன் யார்? எடிசன். அதுக்காக பத்தாயிரம் தடவை தோற்று போனான். நள்ளிரவு நேரம், பக்கத்தில் மனைவி படுத்திருந்தா, தட்டி எழுப்பி சொன்னான், பாரு முதல் மின்சார ஒளி விளக்கு ஒளி வீசுகிற காட்சியை பார். யார்கிட்ட சொன்னார் எடிசன்? மனைவிட்ட சொன்னார். மனைவி கண்ணை கசக்கிட்டு அரை தூக்கத்தில் கண் கூசுது, இந்த விளக்கை அணைச்சிட்டு படுங்க என்றார். உலகத்தின் முதல் கண்டுபிடிப்பை மின்சார ஒளி விளக்கை கண்டுபிடித்தவனுக்கு கிடைத்த பாராட்டு இதுதான். ஆய்வுக்கூட எரிஞ்சுது, ஆகாயமே தெரிஞ்சது. மேலே இருந்த லேபோட மேற்கூரை எரிஞ்சிருச்சு. உள்ள இருக்கிற எல்லா கண்டுபிடிப்பும் எரிஞ்சிருச்சு. எல்லாரும் அதிர்ச்சியோட கேட்டாங்க, உங்க கண்டுபிடிப்பெல்லாம் எரிஞ்சிருச்சே. அடக்கத்தோட அதிர்ச்சி அடையாமல் சொன்னார், பரவாயில்லை, நேற்று வரை நான் கண்டறிந்த தவறுகள் தான் எரிந்து போயிருக்க. ஆய்வுக்கூடமே எரிந்து பல நாள் உழைப்பு எரிந்து போய் கண்டுபிடிப்புகள் காணாமல் போன போது அதிர்ச்சி அடையாமல் சொன்னார், நேற்று வரை நான் கண்டறிந்த தவறுகள் தான் எரிந்து போயிருக்கிறது, இனி நான் புதியனகான புறப்படுவேன் என்று. அதற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூறு கண்டுபிடிப்புகளை உலகத்திற்கு தந்தான் தாமஸ் ஆல்வா எடிசன். இதை போன்ற மகத்தான விஞ்ஞானிகளைத்தான் நாம் நினைவு கூற வேண்டும்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, bank men's colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு seven zero one zero six eight zero seven five nine.
Arul Thiru Sakthiamma அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, C T, M R I scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.